யூடியூப் தளத்திலே இரண்டு பெண்கள் தங்களது தளங்களிலே மிஅராஜ் பற்றி மக்களுக்கு உபதேசித்துள்ளார்கள். நல்ல விடயங்கள் கூறப்பட்டிருந்தாலும் இந்த இரண்டு பதிவுகளிலும் கூறப்பட்டவை சரியானவையா என்று இந்த இரண்டு பதிவையும் முன்வைத்து கேள்வி தொடுக்கப்பட்டுள்ளது. ஒரு பதிவிலே முக்கிய இரண்டு திக்ருகள், உண்மையிலேயே சிறப்பான இரு திக்ருகள் கூறப்பட்டு அவற்றை மிஅராஜ் இரவிலே நாம் செய்ய வேண்டும் என்று குறிப்பிடப்படுகின்றது. அதே நேரத்தில் மற்றொரு பதிவு, அதிலே பெரும்பாலும் சரியானவைதான் குறிப்பிடப்பட்டுள்ளன. இந்த மிஅராஜ் என்பது உயிரிலும் மேலான நபி முஹம்மத் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வை சந்திப்பதற்காக ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களால் 7 வானங்களுக்கு மேலே அழைத்துச் செல்லப்பட்ட அந்த சம்பவத்தை தான் மிஅராஜ் என்று கூறப்படுகின்றது. இந்த சம்பவம் எந்த நாளிலே நடந்தது என்பதற்கான ஆதாரபூர்வமான எந்த ஒரு ஹதீஸும் கிடையாது என ஒரு பதிவிலே கூறப்பட்டுள்ளது. அதுதான் சரியானதாகும். மற்றொரு பதிவிலே மிஅராஜ் இரவில் இந்த திக்ர்களை செய்ய வேண்டும் என்று கூறப்பட்டுள்ளது. எது மிஅராஜ் இரவு என்று தெரியாமல் ரஜப் மாதத்தினுடைய 27ஆம் நாள் மிஅராஜுடைய இரவு என நம்பப்படுகின்றது. வஹியிலிருந்து ஆதாரமுள்ளவை மட்டுமே உண்மையாகும். ரஜப் மாதத்தின் 27வது நாளில் தான் அந்த மிஅராஜ் நடந்தது என்பதற்கு ஆதாரபூர்வமான எந்த ஹதீஸ்களும் கிடையாது. அதே போன்று ஒட்டுமொத்த மனிதர்களுக்கும் அல்லாஹ்வின் தூதரிடத்தில் அழகியதோர் முன்மாதிரி இருக்கின்றது என்று கண்ணியமிக்க அல்லாஹ் அல் குர்ஆனிலே கூறுகின்றான். நபி அவர்கள் அந்த மிஅராஜ் இரவிலே விசேடமாக ஏதேனும் அமல் செய்தார்களா என்றால் அதற்கும் எந்த ஆதாரமும் கிடையாது. நபி அவர்களால் மார்க்கம் கற்றுக் கொடுக்கப்பட்ட நபி தோழர்கள் நபியுடைய காலத்தில் இவ்வாறு மிஅராஜ் இரவை அமல்கள் கொண்டு சிறப்பித்தார்களா என்றால் அப்படியும் கிடையாது. ஒட்டுமொத்தத்தில் மிஅராஜ் என்பது மிக விசேடமான ஒரு சம்பவமாகும், ஒரு அதிசயமாகும். ஆனால் அந்த நாளுக்கு என்று தனியான எந்த ஒரு இபாதத்தும் கிடையாது. அது எந்த நாள் என்பது உண்மையான ஹதீஸ்கள் மூலம் எமக்கு சொல்லப்பட்டதும் அல்ல. ஆம், மிஅராஜின் போது முக்கிய ஒரு கடமை, ஒருவனை முஸ்லிமா இல்லையா என்று தீர்மானிக்கின்ற ஒரு கடமை ஐவேளை தொழுகை வழங்கப்பட்டது.
இப்போது இந்த பதிவுகளிலிருந்து முக்கிய இரண்டு திக்ர்கள் குறிப்பிடப்பட்டுள்ளன. அதில் ஒன்று லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹ் லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். மிகச் சிறந்த ஒரு துஆ. ஆனால் இது மிஅராஜோடு சம்பந்தப்பட்டதா? அப்படி கிடையாது. இதில் ஒரு பதிவிலே சஹீஹ் புகாரி என்று குறிப்பிடப்படுகின்றது. ஆம், இந்த திக்ரின் சிறப்புகளோடு சஹீஹ் புகாரியிலே 3119வது இலக்கத்தில் இந்த ஹதீஸ் இருக்கின்றது. கேள்வி என்னவென்றால், மிஅராஜ் இரவிலே இதனை கூறும்படி நபி அவர்கள் கூறினார்களா? பொதுவாகவே இந்த திக்ரை கற்றுத்தந்தார்களா? உண்மை என்னவென்றால் மிஅராஜிற்கும் இதற்கும் சம்பந்தம் கிடையாது. இந்த திக்ர் மிகச் சிறந்தது, இதனை சொல்வோருக்கு இந்த நலவுகள் கிடைக்கின்றன என்று இந்த ஹதீஸ் கூறுகின்றது. அதே போன்று மற்றொரு திக்ர், இவ்வாறு மிஅராஜ் சென்ற போது ஒவ்வொரு வானிலும் ஒவ்வொரு நபிமார்களை சந்தித்ததை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை சந்தித்த போது சுவனத்தின் மண்ணை சுட்டிக்காட்டி அதில் மரங்கள் எதுவும் கிடையாது, இந்த வார்த்தையை கூறி அதிலே மரம் நடுங்கள் என்று கூறியதாக கூறப்படுகின்றது. அதற்குரிய ஆதாரம் முன்வைக்கப்படவில்லை. ஆனால் இது பற்றிய ஹதீஸும் சஹீஹ் புகாரியிலே 3968வது இலக்கத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த திக்ர் என்பது சுவனத்திலே மரம் நட விரும்புகின்ற ஒருவர், அதாவது சுவனத்தின் பொக்கிஷம் என்று நபி அவர்கள் கூறுகின்றார்கள். லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹ். மிகச் சுருக்கமான மிகச் சிறந்த திக்ர். குறைந்தபட்ச முஸ்லிமுக்குரிய தகமைகளை பேணுகின்றவர்கள் இதுபோன்ற திக்ர்களை செய்யும் போது அவர்களுக்கு மிக உயர்வான அதன் நலவுகள் கிடைக்கின்றன. நிபந்தனை, அவர் குறைந்தபட்ச முஸ்லிமாக இருக்க வேண்டும். முஸ்லிமை தவிர மற்றவரும் சுவனம் நுழைவதில்லை என்று நபி அவர்கள் கூறிய ஹதீஸ் மிக தெளிவாக இருக்கின்றது. எனவே இங்கு முக்கியமாக நாம் கவனிக்க வேண்டிய மற்றொரு விடயம், வெறுமனே ஷிர்கை தவிர்ந்து கொண்டால் அதன் பிறகு இதுபோன்ற துவாக்களை திக்ர்களை செய்வதன் மூலம் தொழாதவர்கள் அல்லது தற்கொலை செய்து கொண்டவர்கள், பிற முஸ்லிமை உரிய குற்றமின்றி கொலை செய்வது, வட்டி எடுப்பது, இது போன்ற நிரந்தர நரகில் ஆழ்த்துகின்ற பாவங்களை செய்து கொண்டே ஒருவர் இந்த திக்ர்களை செய்கின்றார் என்றால் அத்தகைய ஒருவரை அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அவர்கள் சுவனம் செல்லவே முடியாது. எனவே இதுபோன்ற திக்ர்கள் நிச்சயமாக சிறப்பானவை. இவற்றிற்கும் இந்த மிஅராஜிற்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. இதுபோன்ற நல்ல திக்ர்களை அதிகம் அதிகம் நாம் செய்து கொண்டே இருக்க வேண்டும். அனைத்திற்கு முதலில் தடை செய்யப்பட்டவற்றிலிருந்து எம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். குறிப்பாக நிரந்தர நரகில் ஆழ்த்துகின்ற, முஸ்லிம் என்ற வட்டத்திலிருந்து வெளியேற்றுகின்ற பாவங்களை விட்டும் எம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அதன் பிறகு இத்தகைய ஒரு முஸ்லிம் இதுபோன்ற திக்ர்களை செய்வதன் மூலம் மிகப்பெரிய கூலிகள் கிடைக்கின்றன என்பதே உண்மையாகும். ஆகவே ரஜப் மாதத்தின் 27வது நாளை மிஃராஜுடைய தினம் என நம்புவது மிக பிழையானது, ஆதாரம் கிடையாது. திக்ர்கள் செய்வதற்கு மிஃராஜுடைய தினத்தை எதிர்பார்த்திருப்பது நபி வழியும் அல்ல, அது இஸ்லாம் கூறுகின்ற உண்மையும் அல்ல. குறைந்தபட்ச ஒரு முஸ்லிமாக மிஃராஜிலே வழங்கப்பட்ட ஐவேளை தொழுகையை தவறாமல் தொழக்கூடிய ஒரு முஸ்லிமாக இணை வைத்தல், குஃப்ரான காரியம், நிரந்தர நரகில் ஆழ்த்துகின்ற பாவங்கள் இவற்றிலிருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்ளுகின்ற ஒரு முஸ்லிம் மேலதிகமாக இது போன்ற திக்ர்கள் அவன் எந்த நேரத்திலும் அவற்றை செய்யலாம். லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹ் என்று துவங்குகின்ற அந்த திக்ர், அல்லது சுவனத்தின் பொக்கிஷம் என நபி அவர்களால் நபி தோழருக்கு கூறப்பட்ட லா ஹவுல வலா குவத இல்லா பில்லா, இவை போன்றவற்றை முஸ்லிமாக இருந்து ஒரு மனிதர் செய்கின்ற போது நிச்சயமாக மிக பெரும் நன்மைகள் கிடைக்கின்றன. அதிகம் அதிகம் இவற்றை செய்ய வேண்டுமே ஒழிய மிஅராஜுடைய இரவை அமல் செய்வதற்கு எதிர்பார்ப்பது முற்றிலும் தவறானதாகும். அல்லாஹ்வோ தூதரோ மிஅராஜுடைய இரவிலே இவ்வாறு அமல் செய்யுங்கள் என கற்றுத்தந்த நம்பகமான ஆதாரமான எந்த செய்தியும் கிடையாது.